அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு பார்க்க போகிற தலைப்பு இதுவும் கடந்து போகும். இந்த வேர்டுக்கு அவ்வளோ பவர் இருக்குங்க. இதுவும் கடந்து போகும் அப்படிங்கிற வேர்டு அவ்வளோ ஒரு பவரான வேர்டு. அதில் இதை நம்ம கடந்து போகணும் அப்படின்னா நம்ம ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சில நம்ம தெரிஞ்சுக்கணும். ஃபஸ்ட்டு உணர்வுகளுக்கு மதிப்பு கொடுத்தல். நாம் எப்பொழுதுமே நம்மளுடைய கஷ்ட காலத்தில் நம்மளுக்கு சோகம், கோபம், எரிச்சல் எல்லாமே வர்றது இயல்பு தான். அதெல்லாம் நாம் உணர்ந்துக்கணும். சரி, நம்மளுக்கு கஷ்ட காலத்தில் இதெல்லாம் தான் வருது, இதை நாம் வெளிப்படுத்தாமல் இருக்கிறதுக்காக என்ன செய்யலாம்? கோபத்தையோ சோகத்தையோ எரிச்சலையோ பிறர் மீதில் காட்டி விடாமல் இருக்கணும் அப்படின்னு நம்ம நினச்சோம்னா அது வர்றது இயல்பு தான். அது எல்லாருக்குமே வரும் தான். அதை நாம் எப்படி கையாளலாம் அப்படிங்கிறதுல தான் இருக்குது. அதை நாம் ஒரு அமைதியான இடத்துல உட்காந்துக்கிட்டு ஒரு பேப்பரோ இல்லை டைரியோ எடுத்து அதில் உங்களுடைய என்ன மன குமுறல்களை நீங்கள் எழுதலாம். எழுதிட்டீங்கன்னா நம்ம மனசு லேசாகிற மாதிரி இருக்கும். ஆக நாம் உணர்வுகளுக்கும் மதிப்பு கொடுத்த மாதிரி இருக்கும். அதை அதனுடைய உணர்வுகளை நம்ம மற்றவங்க மேலே காட்டாமல் இருக்கிறதுக்கும் அது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அது ரொம்ப முக்கியமானது. ரெண்டாவது, நெகட்டிவாக பேசுகிறத அவாய்ட் பண்ணணும். அது எப்படி முடியும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம எல்லாருமே ஒரு துன்ப காலத்தில் நம்மளுக்கு நெகட்டிவிட்டி அதிகமாக வர்றது இயல்பு தான். அது மனித இயல்பு. ஆனால் அந்த நெகட்டிவிட்டியை நாம் பேசுகிறதுலையோ இல்லை நம்மளையே திட்டிப்போம். சில பேர் சில பிரச்சனைகள் துன்பங்கள் வரும் பொழுது அவங்களையே திட்டிப்பாங்க, அவங்களையே இப்படி செஞ்சிட்டோம் அப்படின்னு புலம்ப ஆரம்பிச்சிருவாங்க தங்களுக்குள்ளேயே. இல்லை எதிரில் உள்ளவங்களை நெகட்டிவாக பேச ஆரம்பிச்சிருவாங்க. இது ரெண்டுமே நாம் செய்கிறத அவாய்ட் பண்ணணும். அது என்ன செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாம் நல்லா இருக்கும் பொழுது பிறர் கஷ்டப்படுவாங்கல்ல, உங்களுக்கு ரொம்ப க்ளோஸாக உள்ளவங்க, அவங்களுக்கு எவ்வளவு நீங்கள் மன ஆறுதல் கொடுக்குறீங்களோ அந்த ஆறுதல் அவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் இல்லைங்களா? அதை மாதிரி கஷ்டம் நம்மளுக்கு வரும் பொழுது நாமளே நம்மளுக்கு ஆறுதல் கூறிக்கிறதுக்கு நாம் கற்றுக்கணும். அப்படி நம்மளுக்குள்ளே நம்ம ஆறுதல் கொடுக்கும் பொழுது இந்த நெகட்டிவ் தாட்ஸ் வரவும் வராது. இந்த நெகட்டிவாக நம்ம மற்றவங்களை பேசுகிறத அவாய்ட் பண்ணலாம். அது ஒரு முக்கியமான விஷயம். அடுத்து நாம் இன்னொன்று கவனம் செலுத்தணும். எதில் கவனம் செலுத்துறது? மூணாவதாக பார்த்தீங்கன்னா கவனம் செலுத்துறது நிகழ்காலத்தில் கவனம் செலுத்தணும். நம்ம பாஸ்டையோ ஃப்யூச்சரையோ நினச்சி நாம் அதை பற்றி ஃபீல் பண்ணவே கூடாது. அதை வந்து நம்ம ஃபீல் பண்ணக்கூடாது. பாஸ்ட் ஃப்யூச்சர் எதுவுமே ஃபீல் பண்ணாமல் நிகழ்காலத்தை நாம் பழகிக்கணும். நாம் சின்ன சின்ன நிகழ்வுகள், சின்ன சின்ன வெற்றிகள் இதெல்லாம் கொண்டாட கற்றுக்கணும். நாம் சுற்றி இருக்கிறவங்களுடைய சின்ன சின்ன சந்தோஷங்களோட நாமளும் ஷேர் பண்ணிட்டு அவங்க கூட அந்த வெற்றியை கொண்டாடலாம். அவங்களுடைய வெற்றிகளை நம்மளுடைய வெற்றிகளுடன் கொண்டாடணும்னா அப்போ அந்த நிகழ்காலத்தில் நம்ம கவனம் செலுத்துறது அதிகமாயிடும் இல்லைங்களா? நான்காவது ஆதரவு. ஆதரவுங்கிறது முக்கியமான ஒன்று கடந்து போகிறதுக்கு. ஆதரவு இருக்கணும் அப்படின்னா என்னன்னா, நம்மளுக்கு எப்பொழுதுமே சில பேர் தங்களுக்குள்ள ஒரு வலை வச்சுக்கிட்டு கஷ்ட காலத்தில் தனிமையை விரும்புவாங்க. தனிமையாக இருக்கணும், ஒரு ரூம்குள்ளே போய் அடைஞ்சிக்கிறது, இல்லை யாருமே இல்லாத இடத்துல இருக்கிறது, இல்லை யாரு கூடயுமே பேசாமல் இருக்கிறது, இல்லை யாரையுமே பிடிக்கல அப்படிங்கிற ஒரு நிலைக்கு வந்துடுவாங்க இல்லையா? அப்போ அந்த கஷ்ட காலத்திலேயோ துன்ப காலத்திலேயோ நெருக்கமானவர்கள் கூட நம்ம இருக்கிறது ரொம்ப முக்கியம். நெருக்கமானவர்கள் நம்மளுக்கு தேவை. அவங்க கூட உரையாடுறது, அவங்க கூட ஃபோனில் பேசுகிறது, இல்லை அவங்கள வரவழைச்சி பேசுகிறது, இல்லை அவங்க வீட்டுக்கு நம்ம போகிறது, இல்லை ஒரு ஃப்ரெண்ட்ஸ் நம்மளுக்குன்னு இருப்பாங்களா, அவங்க எல்லாரையும் கெட் டுகெதர் பெரிய மீட் பண்ணுறது. அப்போ அவங்க சிரித்து பேசும் பொழுது நம்ம மனசு லேசாகும். அவங்க நம்ம ஒரு ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் சேர்ந்தோம்னாலே அரட்டடிக்கிறது, ஏதாவது ஒன்று பண்ணுவாங்க, தமாஸ் பண்ணுறது, அதில் நம்மளுக்கு மனசு லேசாகும். அப்போ கடந்து போகிறதுக்கு அது ஈஸியாக இருக்கும். அப்போ நெருக்கமானவர்கள் தேவை. அடுத்த ஒன்று, கட்டுப்படுத்துவதில் கவனம் செலுத்தணும். கட்டுப்படுத்துறது அப்படின்னா, நம்மளுக்கு கைமீறி ஒரு விஷயம் நடக்குது, அதை நம்மளால் கட்டுப்படுத்தவே முடியாது அப்படிங்கிறத நம்ம ஒன்றுமே பண்ண முடியாது, அதை நம்ம விட்டுடலாம். சில விஷயங்கள் வந்து இறைவனுடைய செயல், அதை வந்து நம்மளால் எதுவுமே கண்ட்ரோலே பண்ண முடியாது அப்படிங்கிறத நம்ம விட்டுடலாம். கட்டுப்படுத்தக்கூடிய செயல்னு நம்மளுக்கு இருக்கும் சிலது இல்லைங்களா? அந்த கட்டுப்படுத்தக்கூடிய செயல்களை நாம் கண்ட்ரோலில் வச்சுக்கலாம், நம்ம கைக்குள்ளே வச்சுக்கலாம். எதை கட்டுப்படுத்த நம்மளால் முடியுதோ அந்த செயலை கவனம் செலுத்தலாம். கட்டுப்படுத்தி செய்யக்கூடிய விஷயங்களில் நம்ம கவனம் செலுத்தி செய்கிறது ரொம்ப சால சிறந்தது. ஆறாவதாக ஒன்று என்ன விஷயம் அப்படின்னு கேட்டால், மன உறுதி. மன உறுதி இருக்கணும். இதை நம்ம கடந்து போக முடியும் அப்படிங்கிற அந்த மன உறுதி நம்மளுக்கு இருக்கணும். அந்த மன உறுதி அடையணும்னா நம்ம என்ன சொல்லணும் அப்படின்னா, மாறுதல்களை ஏற்படுத்தணும். நம்மளுக்கு மாறுதல்கள் எப்படி ஏற்படுத்துறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, பிடித்த நிகழ்ச்சிகளை நம்ம பார்க்குறது டிவிலேயோ, இல்லை பிடித்த நிகழ்ச்சிகளை செய்கிறது, பிடித்தமான மனசுக்கு பிடித்தமான செயல்களை செய்கிறது, மனசுக்கு பிடித்தமானவர்களோடு இருத்தல், இதை மாதிரி இந்த மாற்றங்களை நம்ம கொண்டுட்டு வந்துட்டோம்னா அந்த மனசில் தானாகவே உறுதி வந்துடும். அடுத்தது ஏழாவதாக ஒன்று என்னன்னா, உடல் நலம் ரொம்ப முக்கியம். கடந்து போகிறதுக்கு உடல் நலம் முக்கியம். அளவோடு சாப்பிட்றது, சத்தான உணவுகளாக சாப்பிட்றது. அளவுக்கு மீறி சில பேர் கஷ்டக்காலம் கோபம் வந்துச்சுன்னா, பதட்டம் வந்துச்சுன்னா அவங்கள அறியாமல் நிறைய சாப்பிடுவாங்க அந்த கோபத்தில். அதெல்லாம் இல்லாமல் அளவோடு சாப்பிட்டு சத்தாக நம்ம உணவுகளை எடுத்துக்கிட்டோம்னா நம்மளுடைய உடல் ஆரோக்கியமாக இருக்கும். அப்போ உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும். எவ்வளோ கஷ்டம் எவ்வளோ துன்பங்கள் வந்தாலும் நம்மளை அவற்றை கடந்து போகிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அது ஒன்று. அடுத்து மாற்றம் மாற்றம் அப்படின்னா நம்மளை மாற்றிக்கிறது, மற்றவங்களை மாற்றுறதில்லை. அந்த கஷ்டத்தினுடைய சூழ்நிலையை நம்ம மாற்றுறதுக்கு நாம் ட்ரை பண்ணணும். எல்லாரையும் மாற்றலாம், அவங்கள மாற்றணும், இவங்க இப்படி அவங்க இப்படின்னு மற்றவர்களை மாற்றுறதை விட நாமளை நம்மளை மாற்றிக்கிறோம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். மாற்றத்தை நாம் கடைப்பிடிக்கணும், மாற்றணும், நம்மளை மாற்றிக்கணும், நம்மளுடைய மனசை மாற்றிக்கணும், நம்ம எண்ணங்களை மாற்றிக்கணும். தூய எண்ணங்கள், தூய நினைவுகள், தூய செயல்கள் இதெல்லாம் இருந்துச்சுனாலே அந்த மாற்றத்தை போனாலே கடந்து போகிறது ஈஸியாக இருக்கும் அப்படிங்கிறது ஒன்று. அடுத்து இதுவும் கடந்து போகும். இந்த வரிகளை நாம் அடிக்கடி நினச்சிக்கிட்டே இருக்கணும். இதுவும் கடந்து போகும் அப்படின்னா நம்மளுடைய பாஸ்டில் நடந்த கஷ்டங்களை, துன்பங்களை நினச்சி அதிலேருந்து நம்ம எப்படி கடந்து வந்தோம், அப்போ இப்போ நடக்கிற இந்த விஷயங்கள்லாம் சின்ன கஷ்டமாக நம்மளுக்கு தெரியும், அதுலேருந்து ஈஸியாக நம்ம கடந்து வந்துடலாம். இந்த இதுவும் கடந்து போகும் அங்கிற வார்த்தையை நீங்கள் அடிக்கடி ஒரு ஸ்லோகம் மாதிரி மனசுக்குள்ளே ரிப்பீட் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா எல்லாமே கடந்து போயிடும். இது கடந்து போன பிறகு தான் நம்மளுக்கு தெரியும், இதையா இவ்வளோ ஈஸியாக நம்ம கடந்து வந்தோம் அப்படிங்கிறது. அப்போ கடந்து வர்றது, கடந்து போகிறதுங்கிறது கடினமான செயல்தான். ஆனால் கடந்து தானே இங்கே ஆகணும். அதை கடந்து போகும், கடந்து தான் போவோமே அப்படிங்கிறது தாங்க இதனுடைய சொல்லே. இதுவும் கடந்து போகும் அப்படின்னு இந்த கஷ்ட காலங்களில் அந்த ஸ்லோகன், அந்த வரிகள் நம்மளுக்கு அவ்வளோ ஒரு தெம்பை கொடுக்கும் இல்லைங்களா? இதுவும் கடந்து போகிறதுக்கு நாம் சில டிப்ஸ் எல்லாம் பார்த்தோம் இல்லைங்களா? அதை நான் ஒன் பை ஒன்னாக சொல்கிறேன். உணர்வுகளுக்கு மதிப்பு கொடுத்தல். நம்மளுடைய கோப தாபங்களுக்கு மதிப்பு கொடுத்து அதை மற்றவர்கள வெளிப்படுத்தாமல் ஒரு டைரியில் எழுதி அதை அழிச்சிட்டோம்னா மற்றவர்கள் மனசை புண்படுத்தாமல் இருக்கிறதுக்கு அது உதவும். அப்புறம் நெகட்டிவாக பேசுகிறத நம்ம அவாய்ட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்புறம் கவனம் செலுத்துதல், நிகழ்காலத்தில் நம்ம கவனம் செலுத்தணும். நான்காவது ஆதரவு ரொம்ப முக்கியம். நம்ம நண்பர்கள், உறவினர்கள், இவர்களுக்கு நம்மளுக்கு நெருக்கமானவர்கள், நம்மளுக்கு பாசிட்டிவ் வைப் கொடுக்குறவங்களுடைய ஆதரவு நம்மளுக்கு ரொம்ப முக்கியம் நான்காவது. ஐந்தாவது கட்டுப்படுத்துவதில் கவனம், கட்டுப்படுத்துவதில் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஆறாவது மன உறுதி, மன உறுதியோடு இருக்கணும். ஏழாவது உடல் நலம், நல்ல ஆரோக்கியமான உணவு, தேவையான உணவு. அப்புறம் மாற்றம் ரொம்ப முக்கியம். நம்மள்கிட்ட மாற்றம் இருந்தால் தான் நாம் எதையும் கடந்து போக முடியும். ஒன்பதாக இதுவும் கடந்து போகும் என்ற திடமான நம்பிக்கை. இந்த இதுவும் கடந்து போகும் அப்படிங்கிற இந்த தலைப்பு எனக்கு எங்கேருந்து தோன்றுனுச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, நெற்றிக்கண் படத்தில் ஒரு பாடல், கார்த்திக் நேத்தா அப்படிங்கிறவர் ஒரு பாடல் எழுதியிருப்பார். அந்த பாடலை கேட்கும் பொழுது நம்மளுக்கு அவ்வளோ ஒரு மோட்டிவேஷன் சாங்காக இருக்கும். நான் அதை பலமுறை கேட்டிருக்கேன். அந்த மோட்டிவேஷன் சாங் நம்ம கேட்கும் பொழுது அவ்வளோ ஒரு ரம்மியமாக இருக்கும். காதுக்கு, மனசுக்கு, நம்மளுடைய உடல் எல்லாமே ஒரு புதுப்பிக்கப்படுற மாதிரி இருக்கும். அந்த பாடலை நீங்கள் எல்லாருமே கேட்டிருப்பீங்க. உலகமே வியந்து கேட்ட பாடல். அதை நான் ஒரு முறை கவிதையாக வாசிக்கணும் அப்படின்னு நான் ஆசைப்பட்றேன். இதுவும் கடந்து போகும், இதுவும் கடந்து போகும். இருளில் ஏங்காதே, வெளிதான் கதவை மூடாதே. அட ஆறு காலங்களும் மாறி மாறி வரும் இயற்கையின் விதி இதுவே. உடைந்து போகாதே, உடனே வலிகள் மறைந்து போகாதே. அதுவாய் மறக்கும் பின் தோன்றாதே. இதுவும் கடந்து போகும், இதுவும் கடந்து போகும். என்னமான ஒரு ஆழமான வரிகள் பாருங்களேன். இந்த பாட்டை பல